தொடரும் வெடிகுண்டு மிரட்டலால் புதுச்சேரி காவல்துறையினர் விரக்தி. புதுச்சேரியில் கடந்த சில நாட்களில் முதல்வர் ரங்கசாமியின் வீடு, கவர்னர் மாளிகை, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் பிரபல ஹோட்டல்களில் இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. இதையடுத்து புதுச்சேரி வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் சோதனைக்கு பிறகே வெடிகுண்டு ஏதும் இல்லை என்பது உறுதி செய்யப்பட்டு புரளி என்பது தெரியவந்தது. கடந்த ஒரு மாதத்தில் இமெயில் மூலம் புதுச்சேரியில் ஏழு இடங்களில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற மிரட்டலை அலட்சியமும் செய்ய முடியவில்லை. ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் போலீசார் மீதே குற்றச்சாட்டு விழும் என்பதால் காவல்துறையினர், வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் பிரிவை எப்போதும் தயார் நிலையில் இருக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனால் புதுவை காவல்துறையினர் கடும் விரக்தியில் உள்ளனர். ஏற்கனவே கவர்னர் மாளிகைக்கு மிரட்டல் விடுக்கப்பட்ட விவகாரத்தில் மர்ம நபர்கள் டார்க்நெட்டை பயன்படுத்தியதால் அவர்களை பிடிப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதனால் புதுச்சேரி காவல்துறை இந்தியன் சைபர் கிரைம் ஒருங்கிணைந்த மையத்தின் உதவியையும் நாடியுள்ளனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் புதுவையில் ஒரே நாளில் முதல்வர் வீடு மற்றும் நான்கு ஹோட்டலில் வெடிகுண்டு மிரட்டல் சம்பவத்தினை காவல்துறையினர் இந்தியன் சைபர் கிரைம் ஒருங்கிணைந்த மையத்தின் உதவி நாடியிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே கவர்னர் மாளிகைக்கு மிரட்டல் விடுத்த நபரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் நெருங்கிவிட்டதாகவும் விரைவில் அவர் கைது செய்யப்படுவார் என காவல்துறையினர் முடிவு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது.